பிரியமான பரிசுத்தவான்களே, நீதிமான்களே, தீர்க்கதரிசிகளே, ஒரு சிறிய விண்ணப்ப ஜெபம். நம்மையும் நம் தேசத்து ஜனங்களையும் ஆண்டவர் எப்போதும் பாதுகாக்கிறார், பாதுகாத்து வருவார். இருந்தாலும் நாம் ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. இந்த கத்திரி வெயிலிருந்து நம் தேசத்து மக்களை, நம்மை பாதுகாக்க, தண்ணீர் பஞ்சம் நீங்கி போக, ஆரோக்கியமான ஆசீர்வாதமான மழை தமிழகத்தில் சென்னை பட்டத்தில் வர நாம் தொடர்ந்து குடும்பமாகவும் தனித்தனியாகவும் சபைகளையும் நாம் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி அன்புடன் இயேசு நாம் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த வெயில் காலங்களில் அநேக விதமான வியாதிகள், நோய்கள், விபத்துகள் நடக்கும். ஆனாலும் இந்த வெயிலில் காட்டில் இந்த அக்னி கத்திரி வெயிலில் கத்திரிக்கிறது போலே மனுஷர்களை சுட்டெரிக்கிறது. இந்த எரிச்சலை நாம் தாங்கிக் கொள்ளுவோம். இதனால் எந்த தீங்கும் நம் ஆவி, ஆத்மா, சரீரத்துக்கு, ஜீவனுக்கு எந்த இழப்பும் நேரிடாதபடிக்கு மரணங்கள் தடுக்கப்பட நாம் சுதந்திரமாய் சுகபலத்தோடு ஆசீர்வாதமாய் தீர்க்காயுசோடு வாழ ஆரோக்கியமான மழைக்காக இந்த வெயில் உஷ்ணங்கள் நீங்கி போக, தண்ணீர் பஞ்சம் நீங்கி போக நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.